கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷராசி, திரையோதசி திதி, வளர்பறை, Kanni ராசி அல்லது Kanni லக்னம், அதில் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு அதாவது தலைக்கு எண்ணெய் வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்ததுன்னா இன்றைய நாள் சந்திராஷ்டமம் பெருசாக பாதிக்காது. ஸோ முடிஞ்சால் தலைக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு போங்க. ஃபஸ்ட்டு விஷயம் உடம்பு கூல் ஆகணும். கூல் ஆகும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய அமிலத்தன்மை கம்மியாகும். அதனால் ஆட்டோமேட்டிக்காக கோபதாபங்கள் வராமல் தற்காத்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். ஏன்னா திரிகோணத்தில் சந்திரன் உட்காந்துருக்காரு, சுக்கிரன் உட்காந்துருக்காரு. ஸோ பொருளாகவே இன்றைய நாள் வந்து பொருளாதாரத்தில் ஆனந்தம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள அந்யோன்யம், நல்ல ஒரு இணக்கமான காதல், பாசம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் வெளி மாநிலத்துக்கோ இல்லை சில்லான இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பல விதங்கள் உங்களுக்கு நன்மைகள் பயிலக்கூடிய அற்புதமான நாள். குடுக்கல் வாங்கல்ல ஏற்றம் கொடுக்கும், எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். கனகதாரா ஸ்துதி அதை கேட்கும் பொழுது இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு வக்ரம் அடைஞ்சிருக்கு. விரயஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய நாள். நிறைய பேருக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம், சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். நிறைய பேருக்கு இன்ஃபேக்ட் வேலை மாற்றங்கள், ஒரு சில பேருக்கு வேலை நிமித்தமான வேறு இடத்துக்கு பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெண்களுக்கு ஒரு விதமான திருப்தி இல்லாத தன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. கலியுக காமதேனும் கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோரு இடம் லாபஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்காரு. பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காரு. மருத்துவர்களுக்கு யோகமான நாள். அன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் உடம்பு பாதிப்புகள் இருக்கோ அந்த உடம்பு பாதிப்புகள்லேருந்து சரியாக போயிடும். யாரெல்லாம் ரிசர்ச்சில் இருக்கீங்களோ இன்றைய நாள் அந்த பேப்பர் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். யாரெல்லாம் ஆசிட் விற்பனைகள் செய்கிறீங்களோ, மெடிசன் விற்பனைகள் செய்கிறீங்களோ அற்புதமாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே ரொம்ப கூர்மையாக சிந்தித்து செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். பெண்கள் முடிஞ்ச வரைக்கும் நண்பர்கள் மூலியமாக நடக்க வேண்டிய எந்த விஷயத்தையுமே ஈஸியாக கேட்டு வாங்கி கொள்வது நல்லது. முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. செவ்வாய் நீச்சகதியில் உங்கள் ராசி லக்னத்திலே உட்கார்ந்துருக்காரு. வெளியூர் வெளிநாடுகளுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரவேண்டிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்றைய நாள் தடைப்பட்டு வரும். அடுத்தது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். வீட்டில் பெரியவங்களுடைய சப்போர்ட்டுங்கிறது கொஞ்சம் அதாவது மறைமுகமாக காணப்படும். அதனால் அவங்களுடைய இன்ட்யூஷனும் பார்த்திங்கன்னா தப்பு எதில் இருக்குன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி தான் எண்ணங்களில் ஓடும். இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக எந்த விஷயத்தையும் பண்ணும்பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிழிப்பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்காரு. கேது நட்சத்திரத்தில். இந்த நாளுடைய நட்சத்திரமே கேது தான். சந்திரன் வந்து கேது நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உடம்பு பாதிப்புகள் வந்து நிவர்த்தி பெறுவது, அறிவு கூர்மை புத்திசாலித்தனத்தோட பல விஷயங்களை செய்வது, மருத்துவ கல்வி கற்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்லா இருக்கிறது, மாணவ மாணவிகளுக்கு நல்லா இருக்கிறது, பெண்களுக்கு நல்லா இருக்கிறது. எப்படின்னா ஃபேமிலி லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சில பேர் இந்த காதல் மயக்கம் இந்த மாதிரி விஷயங்களில் இருந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாளாகவே கருதலாம். அவசரப்பட வேண்டாம், டென்ஷன் ஆக வேண்டாம். சில பேருக்கு மறைமுகமான பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஒரு சில பேருக்கு எடுத்த காரியங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் கொடுத்து அதுக்கப்புறம் சரி பண்ணி கொடுக்கும். அகத்தியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் கிரே நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது கைகூட வேண்டும் அப்படின்னா இன்றைய நாள் துளசி தேவி வழிபாடு செய்ய வேண்டும். துளசி தேவி வழிபாடு செய்தீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். நிறைய மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அக்ரெசிவான ஆட்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை பண்ணணும்னா உடனே பண்ணணுங்கிற துடிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. நிறைய பேருக்கு வியாபாரம் சிறந்து விளங்கும். பலவிதமான சின்ன சின்ன விஷயங்கள் கூட சரி செய்யக்கூடிய அற்புதமான நாள். மிகவும் யோகமான நல்ல பலன்கள் இன்றைய நாள் காத்துருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வீரியம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். தொழிலில் வீரியம், பிஸ்னஸில் வீரியம், குடுக்கல் வாங்கல்ல பெரிய சக்ஸஸ், எந்த விதத்திலுமே ஏமாற்றங்கிறதே இருக்காது. அதே மாதிரி ஒரு மாற்று சிந்தனையுடன் இன்றைய நாள் நீங்கள் செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் லைட் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் ஒரு சில பேருக்கு தடை ஏற்பட்டு கொண்டிருந்ததுன்னா இப்போ குழந்தை பிராப்தம் ஏற்படும். குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியமான பிரச்சனைகள்லாம் இன்றைய நாள் நிறைய நிவர்த்தி கொடுக்கும். ஃபேமிலி சந்தோஷம், இணக்கம், இந்த மாதிரி பல விதங்களில் உங்களுக்கு நன்மைகள் பயிலக்கூடிய அற்புதமான நாள். எதுக்குமே நீங்கள் கோவப்படாமல் ஆக்ரோஷப்படாமல் எந்த விஷயத்தையும் நீங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் என்ன செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். சில பேர் கிராமங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். யாரையும் கூட்டு சேர்க்காம எந்த விஷயத்தை பண்ணாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். அதுவுமே இந்த நாள் பொறுத்த வரைக்கும் உங்கள் பிளான் எல்லாமே சீக்ரெட்டிவாக இருக்கணும். எதையுமே ஓப்பனாக வெளியே சொல்லாமல் செய்தீங்களா பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட லைனில், ஃபார்மாசூட்டிக்கல் லைனு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. உடம்புல பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஃப்ளக்சுவேஷன்ஸ் மட்டும் இருக்கும், அது மட்டும் கவனமாக பார்த்துக்கணும் பெரியவங்களுக்கு. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படபடப்பு, டென்ஷன், ஒரு விதமான கன்ஃபியூஷன் எல்லாம் இருக்கக்கூடிய நாள். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அவசரப்படாமல் செய்வது. சில பேருக்கு எண்ணங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அந்த எண்ணத்தை எப்படி வந்து நம்ம செயல்படுத்துறதுங்கிறதுல குழப்பங்கள் வரும். சின்ன சின்ன விஷயங்கள், நடக்க வேண்டிய விஷயங்கள் கூட தள்ளி போய் நடக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு லைட்டாக ஒத்த தலைவலி மாதிரி வந்து போகும். முக்கியமான பயணங்கள் எல்லாமே இன்றைய நாள் பெரிய வெற்றியை கொடுக்கும். நல்ல பயங்கரமான ஞானம் இருக்கக்கூடிய ஆட்களை நிறைய பேரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாளர் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள். பொறுப்பாக எல்லா விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடிய நாள். கிரியேட்டிவிட்டின்னு சொல்லுவோம், அது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மூக்கின் நாசிகள் அதில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு லைட்டாக கண்ணு வலி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் உணவில் ஸ்வீட்டு, அதுவும் பழசு ஒரு பத்து நாள் முன்னாடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஸ்வீட்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் அதில் முதல் ராசி லக்னம்னு சொன்னால் அது Dhanushu, இரண்டாவது Mesham, மூன்றாவது Simmam. அந்த அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, துரோணகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.